காஞ்சி மகாசுவாமிகள் அருளிய Deivathin kural, பாகம் 4, பகுதி 408. தர்ம அதர்மங்களும் அத்வைதியும். விஷயம் தெரியாதவர்கள்தான் எல்லாம் மாயை என்பது தர்மம் கூட பொய்தான் என்ற அபிப்பிராயத்தை கொடுத்து ஜனங்களை எப்படி வேண்டுமானாலும் நடக்கலாம் என்று நினைக்கச் செய்துவிடும் என்கிறார்கள். பொது ஜனங்களுக்கு மாயை கொள்கையை டெமோக்ரட்டைஸ் பண்ணுவதற்கு ஆச்சாரியாளுடைய சாங்ஷன் கிடையவே கிடையாது. ஆச்சாரியால் மட்டுமில்லை, அத்வைத அனுபவிகளாக வந்த எந்த மகானுமே தர்மத்தை விட்டுவிட்டு ஜனங்கள் எப்படி வேண்டுமானாலும் பண்ணலாம் என்று நினைக்கும்படியாக மாயை கொள்கையை அவர்களிடம் சொன்னதும் இல்லை, சொல்ல சொன்னதும் இல்லை. மாயைதான் என்றாலும் அது நிஜமாகவே விலகும்போதுதான் தர்ம அதர்ம பேதம், நல்லது கெட்டது என்ற வித்தியாசம், புண்ணிய பாப பேதம் அற்றுப்போகுமே தவிர மாயையிலிருந்து விடுபடாத நிலையில் இந்த பேதம் இருக்கவே செய்கிறது என்றுதான் அவர்கள் வற்புறுத்தியிருக்கிறார்கள். நல்லதை செய், புண்ணியம் செய், தர்மானுஷ்டானம் பண்ணு என்றே வற்புறுத்தியிருக்கிறார்கள். ஹடயோகத்தில் நல்ல சித்தி அடைந்து உடம்பை வஜ்ரம் மாதிரி ஆக்கி கொண்டால் அப்போது கண்ணாடியை ஆணியை தின்று கூட ஆசிடை குடித்து கூட ஜீர்ணம் செய்து கொள்ளலாம். அதற்காக ஒரு நோஞ்சானையோ நார்மலான தேக ஆரோக்கியம் உள்ளவனையோ ஆணியை தின்ன சொல்வதுண்டா? மனஸ் இப்போதுள்ள ஜீவஸ்திதியிலிருந்து மேலே போய் ஆத்மாவிலேயே வஜ்ரம் மாதிரி ஊன்றி நிற்கிற போது என்ன அதர்மமானாலும் பாபம் ஆனாலும் ஜெரித்து போய்விடும். ஆனால் அது லோக ஜனங்களுக்கானது அல்ல. அப்படி அத்வைத சாஸ்திரத்தில் இல்லவே இல்லை. இவனை தர்ம மருந்து சாப்பிட வேண்டிய நோயாளியாகத்தான் அது வைத்திருக்கிறதே ஒழிய ஆணியை தின்கிற ஹடயோகியாக அல்ல.